விஷ்ணுவர்தனோட இயக்கத்தில் நடிகர் முரளியுடைய மகனும் அதர்வாவின் தம்பியுமான ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கருடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நேசிப்பாயா. மாஸ்டர் படத்தை தொடர்ந்து இந்த திரைப்படத்தை சேவியர் பிரிட்டோ தான் தயாரிச்சிருக்காரு. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு வெளியாகுது. சமீபத்தில் நடந்த இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் sivakarthikeyan சிறப்பு விருந்தினராக பங்கெடுத்துக்கிட்டு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஆகாஷ், உங்களுக்கு சினிமாவில் சாதிக்கணும்னு நிறைய ஆசை இருக்குது, அதை சப்போர்ட் பண்ண உங்கள் மாமனார் சேவியர் பிரிட்டோ சார் இருக்காரு. என் மகளும் மருமகனும் சினிமாவில் சாதிக்க ஆசைப்படுறாங்க சிவா, நீங்கள் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொன்னார். அதனாலேயே அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன். உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு மொத்தத்தையும் கொடுத்துருங்க, தமிழக மக்கள் உங்களை வரவேற்பாங்க. உங்க அப்பா முரளி சாருக்கு கொடுத்த இடத்த உங்களுக்கும் கொடுப்பாங்க. எனக்கும் என்னோட மாமனார் ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு தாய் மாமாவாக இருந்தாலும் அவர் எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு அப்போ சரியான வேலையெல்லாம் கிடையாது. விஜய் டிவியில் ஒரு எபிசோட் பண்ணேன் அப்படின்னா நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. இப்போ விஜய் டிவி நிறைய வளர்ந்துருச்சு, இப்போ அங்கே இருக்கிறவங்களாம் நல்லாவே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின கேபிஒய் பாலா மற்றும் விஜய் ஏஞ்சலின் இவங்க ரெண்டு பேரையும் காமிச்சு இவங்களுக்குலாம் இப்போ இந்த ஷோக்கே கூட லட்சத்தில் தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்குறேன் அப்படின்னாலுமே கூட பரவாயில்லன்னு எங்கள் மாமனார் எனக்கு சப்போர்ட் பண்ணார். அதனால தான் இந்த மேடையில் எங்கள் மாமனாருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். நாற்பத்தி மூணு வயசில் அவருக்கு அட்டாக் வந்துருச்சு. எங்கள் அப்பா இருந்த டைம் அது. அவருக்கும் ரெண்டு பொண்ணுங்க. எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அக்காவும் இருந்தோம். அதனால் எங்கள் நாலு பேரையுமே நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வேலையே விட்டுட்டாரு. படிச்சிருக்க தானே, நீ வேலைக்கு போய் ஒரு லட்சம் சம்பாரின்னு அவர் சொல்லலை. உன்னோட கனவை நோக்கி போனான்னு எனக்கு சப்போர்ட்டிவாக நின்னாரு, சொன்னார். எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் மாமனார் கிடைச்சிருக்காரு ஆகாஷ், வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்கார் sivakarthikeyan.